பெண்கள் விரும்பும் நீண்ட நேரம் செய்யக்கூடிய செயல்கள். Correct answer A முன்னுரை, foreplay. ஆண் பெண்களை மகிழ்விக்க செய்யக்கூடிய ரொமான்டிக் செயல். Correct answer C அன்புடன் அணைத்துக் கொள்வது. பெண்களை உணர்ச்சியாக கிளர்ச்சியடையச் செய்யும் பகுதி. Correct answer B காதுகள். பெண்களை அதிகம் கவரும் இனிமையான உரையாடல். Correct answer A நீ என் வாழ்க்கை. சின்ன ஆணுறுப்பு இருந்தாலும் பெண்களை திருப்தி செய்ய அதிகம் உதவும் செயல். Correct answer C oral play. பெண்கள் விரும்பும் ரொமான்டிக் சூழல். Correct answer A மெழுகுவர்த்தி ஒளி. பெண்களை கிளர்ச்சியடைய செய்யும் சிறிய செயல்கள். Correct answer A திடீர் முத்தம். ஆண் பெண்களிடம் கேட்க வேண்டிய மரியாதையான கேள்வி. Correct answer D உனக்கு வசதியா? பெண்களை நிம்மதியாக உணரச் செய்யும் முக்கியமானது. Correct answer A மென்மையான தொடுதல். பெண்களை மகிழ்விக்க ஆண் என்ன செய்ய வேண்டும்? Correct answer A அன்பை வெளிப்படுத்த வேண்டும். சின்ன ஆணுறுப்பு இருந்தாலும் பெண்களுக்கு திருப்தி தரும் சிறந்த வழி. Correct answer C foreplay plus care. பெண்களை அதிகம் கிளர்ச்சியடையச் செய்யும் உடல் பகுதி.
Correct answer D மார்பகம். பெண்களை மகிழ்விக்க பேச வேண்டிய இனிய வார்த்தை? கரெக்ட் ஆன்சர் ஏ நீ என் தேவதை. சின்ன ஆணுறுப்பு கொண்ட ஆண் பெண்களை திருப்தி செய்ய என்ன அதிகம் பயன்படுத்த வேண்டும்? கரெக்ட் ஆன்சர் பி நாக்கு. பெண்களை திருப்திப்படுத்தும் ரகசியம் ஏது? கரெக்ட் ஆன்சர் ஏ அன்பு. ஆண்கள் சின்ன ஆணுறுப்பு இருந்தாலும் கவனம் செலுத்த வேண்டியது? கரெக்ட் ஆன்சர் டி கிளிடோரிஸ். பெண்களை மகிழ்விக்க சிறந்த உரையாடல் ஏது? கரெக்ட் ஆன்சர் ஏ நான் உன்னோடு வாழ விரும்புகிறேன். ஒரு ஆண் கைப்பழக்கம் செய்தால் விந்து வெளியேறுவது போல பெண்களுக்கு என்ன வெளியேறும்? கரெக்ட் ஆன்சர் சி மதன நீர். பெண்களை சுகமடையச் செய்யும் நிலை, பொசிஷன் எது? Correct answer D doggy style. பெண்களை திருப்தி செய்ய ஆண் தவிர்க்க வேண்டியது? கரெக்ட் ஆன்சர் சி சீக்கிரம் முடித்தல்.